இன்றைய விழாவினை தலைமையேற்று நடாத்தும் உடுவிலூர் கலா அம்மாவுக்கும் பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர் மற்றும் பெரியோர், கல்விக்கூட சான்றோர், கவிஞர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இந்த மகிழ்வான நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலிலே நான் இந்த இயற்கைக்கு நான் இன்று நன்றி சொல்ல வேண்டும். தலை வணங்கி நிற்கின்றேன். ஏனென்றால் 2-3 நாட்களாக என்னையும் கலங்க வைத்தது. என்னோடு சேர்ந்தவர்கள் என்னிடம் எடுத்து நீங்கள் பிற்போடுகிறீர்களா, பிற்போடுகிறீர்களா, உங்களுடைய தகவல்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று கேட்ட போதும் என்னுடைய மனம் இடம் கொடுக்கவில்லை. இந்த நிகழ்வை நான் எப்படியாவது நடத்தியே முடிக்க வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். இரவும் கூட எழுப்பி காத்தடிக்குதா, மழை பெய்யுதா என்று பார்த்து பார்த்து கடவுளையே பிரார்த்தனை செய்திருக்கின்றேன். அந்த வகையிலே நான் இயற்கைக்கு முதலாவதாக நன்றி சொல்ல வேண்டும். எனக்காக விட்டு தந்ததோ அல்லது எனக்கு என்னவென்று சொல்ல தெரியவில்லை, வந்து வந்துதான் போனது என்று. ஆனால் எனக்காக அந்த நேரத்தில் என்னை இந்த நிகழ்வை சிறப்பாக செய்வதற்கு அது எனக்கு ஆதரவளித்திருக்கின்றது இந்த இயற்கை தான் என்று சொல்ல வேண்டும். அந்த வகையில் இன்றைய நாள் எனது கனவு நனவாகிய ஒரு பொன்னான நாள். இந்நாளிலே எனது பெற்றோருக்கும் என்னை வழிபடுத்திய ஆசிரியர்களுக்கும் நான் முதலிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மையிலே என்னுடைய தந்தை என்னை படி படி என்று ஆக்கினைப்படுத்தி தொல்லை கொடுத்தார். ஆனால் அந்த நேரம் நாங்கள் பேசியிருந்தோம், இது என்ன நெடுகல்முங்களை படி படி என்றாரே என்று சொல்லி. ஆனால் இன்றுதான் யோசிக்கிறோம், இன்னும் நாங்கள் அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்பட்டிருந்தால் இன்று வேறு எந்த ஒரு இடத்திலே நாங்கள் சிறப்பாக இருந்திருப்போம் என்று. ஆனால் இதுவரை நான் பெற்ற புகழும் பேரும் எனக்கு உண்மையிலே எனது தந்தைக்கான சமர்ப்பணம் தான். என்னை வழிபடுத்தி, நான் இடையிலே கல்வியை நிறுத்த போனாலும் இல்லை நீ படிக்க வேண்டும் என்று என்னை வழிபடுத்தி என்னோடு அருகில் இருந்தவர் எனது தந்தை. உண்மையில் நான் தந்தையை நான் எந்த நிலையிலும் நான் விட்டுக் கொடுக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன். எந்த நேரத்திலும் நான் அவரை நினைத்துக் கொண்டிருப்பேன். அவ்வாறு அவர் எனக்கு உதவி செய்திருக்கின்றார். அதுபோல தாய் மிகவும் மகிழ்ச்சியாக என்னை வாழ்த்துவார் என்று நம்புகின்றேன். ஒவ்வொரு இடம் உண்மையிலே என்னுடைய திறமை எனக்கு இருக்கின்றது என்பது எனக்கே தெரியாது. நான் ஏதோ ஒரு வகையில் எழுதத் தொடங்கினேன், எழுதுகின்றேன், எழுதி கொண்டு இருக்கின்றேன். ஆனால் என்னை ஊக்குவிப்பதற்கு என்று நிறைய பேர் இருந்தார்கள். நான் எழுதத் தொடங்கியவுடன் நான் நல்லா எழுதுகிறாய் என்று சொல்பவர்கள். உண்மையில் இந்த யாழிசை கவித்தடாக தலைவர் அவர் உடுவிலூர் கலா அம்மா என்னை ஒரு உச்சத்துக்கு கொண்டு வந்த இடத்தில் அவரும் ஒருவர். ஏனென்றால் நீ மரபு கவிதை படி, மரபு கவிதையை நீ படித்தால்தான் கவிஞர் என்ற பட்டம் வேண்டலாம். நான் எனது பெயருக்கு முன்னாலே இருவேறு காலத்திலையும் கவிஞர் என்ற பெயரை போடுவதை விரும்புவதில்லை. கவிஞர் அவர்கள் சான்றிதழில் போடுவார்கள், ஆனால் நான் அதை போடுவதை விரும்புவதில்லை. எல்லோரும் கேட்கும் போது நான் ஒரு பட்டத்தை பெற்ற பின் தான் நான் அந்த எனது பேருக்கு முன்னாலே போடுவேன் என்றேன். அதுபோல இப்போ நான் பட்டம் பெற்ற பின்னர் எனது பாவலர் என்ற பெயரை நான் எங்கேயும் இப்போ துணிந்து பயன்படுத்துவது என்னுடைய ஒரு மிகவும் அளப்பரிய சந்தோஷம் அடைகின்றேன். அந்த இடத்துக்கு என்னை கூட்டி வந்தது உடுவிலூர் கலா அம்மாவும் என்று நான் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். அதுபோல நீ மரபு கவிதையை எனக்கு கற்பிப்பதற்கு ஒரு உண்மையான ஒரு ஆசான் ஒருவர் கிடைத்தார். அவர் வரும் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் வந்து ஒரு ஒரு கட்டணம் எதுவுமே பெற்றுக்கொள்வதில்லை. முகநூலில் மட்டும்தான் எங்களுக்கு அவர் தொடர்பு. அப்படி இருந்தும் அவர் சூமில் எங்களுக்கு வகுப்பு வைப்பார். ஒரு கிழமையில் ஒரு நாள், ஒவ்வொரு கிழமையும் நடக்கும். அந்த வகுப்புல விளங்கையில்லை என்று சொன்னால் டெலிஃபோன் எடுத்து எங்களுக்கு திரும்ப விளங்கப்படுத்துவார், தனியாக வச்சு விளங்கப்படுத்துவார். எந்த கேள்வியை கேட்டாலும் அவர் மனம் சளைச்சதே இல்லை, சிரிச்சு கொண்டுதான் பதில் சொல்வார். அதை விட பகுதியாகவும் எங்களுக்கு சொல்வார், நீ இப்படி எழுதுற அம்மா, அப்படி எழுதுற அம்மா, அம்மான்னு தான் கதைப்பார். அப்படி ஒரு அன்பான ஒருவர் அது பிரான்ஸ் கம்பன் கழக பாட்டரசர் ஐயா அவர்கள், கீனா பாரதிதாசன் அவர்களை நான் இந்த இடத்திலே தலை வணங்க வேண்டும் என்றுதான் சொல்கின்றேன். என்றால் இந்த அளவுக்கு நான் எதுகை மோனை சந்தம் என்றாலே என்னென்று எழுதுவேனோ என்று தெரியாமல் நான் இன்று எதுகை மோனை சந்தம் விட்டு என்னால் விலக முடியாத அளவுக்கு நான் அதுக்குள்ளே ஊறிவிட்டேன். அதை கொண்டு வந்ததால் அதுபோல எனது இப்போ புதிதாக வந்த கண்முனை கவிதையை நான் கற்றுக்கொண்டேன். அதுவும் 10 மாத கோர்ஸ் ஒன்று நடந்தது. அந்த கோர்ஸை கற்று அதிலேயும் நான் பட்டய சான்றிதழை பெற்றுக்கொண்டேன். அதை எனக்கு திரு கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள் இந்தியாவில் இருக்கின்றார். அவர்தான் அவர் இந்த தன்முனை கவிதையின் உருவாக்கிய தந்தை. அந்த அவரிடமே நான் அந்த கவிதையை கற்றேன் என்பது எனது நான் பெற்ற ஒரு பெருமை என்றே நான் நினைக்கின்றேன். உண்மையிலே அதுவும் எனக்கு மிகவும் சந்தோஷமாகவே இருக்கின்றது. ஒரு பரந்த வானத்தில், அதாவது ஒரு பரந்த வானத்தில் நான் ஒரு சிறு துகள் தான். இன்றைக்கு நான் அந்த பரந்த வானத்தில் ஒரு துகளாக பெரிதாக இருக்கின்றேன் என்று இன்றைக்கு வந்தவர்கள் வாழ்த்தியது எல்லாமே எனக்கு உண்மையிலே மிகவும் இன்று போல் என்றுமே எனக்கு அந்த சந்தோஷம் கிடைத்திருக்காது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். அவ்வாறான எனக்கு ஒரு சந்தோஷம். உண்மையிலே எல்லோருக்கும் நான் நன்றி சொல்ல வேண்டும். எனது ஆசிரிய பணியில் உண்மையிலே நான் ஆசிரிய பணி செய்து கொண்டிருக்கும் போது நான் பாடசாலைக்கு சென்று எனது கடமையிலே நான் எந்த விதத்திலுமே தவறு செய்ததில்லை. எனது கடமையை சரியாக செய்து கொண்டு வந்து வீட்டில் நான் பாடசாலை முடிந்து வீட்டிற்கு வந்து சாப்பிட்டதும், சாப்பிட்ட பின் நான் 2-3 மணிக்கு நித்திர கொள்ள மாட்டேன். அந்த கவிதை கொப்பிகளை எடுத்து வச்சு கொண்டு போயிருப்பேன். அந்த நேரம் கடவுள் ஏதோ வாரதெல்லாம் எழுதி வச்சுப்பேன். எழுதி வச்சு போட்டு பிறகு இரவு தான் நான் அதை வந்து போட்டிகளுக்கு அனுப்புறதா இல்லை, அல்லது நான் எங்கேயாவது கொப்பி பண்ணி வைக்கிறதா இல்லை, அது இரவு தான் செய்வேன். அப்போ பாடசாலை நேரத்தில் நான் என்னுடைய கடமையை சரியாக செய்திருக்கிறேன் என்பதை எனது உண்மையில் நான் நம்புகின்றேன், நான் செய்திருக்கிறேன் என்பது. அந்த வகையிலே நான் எனக்கு பாடசாலை அதிபரோ ஆசிரியர்களோ எனக்கு உண்மையில் நிறைய ஒத்துழைப்பு இருக்கின்றது. அவர்கள் எனது பாராட்டுவார்கள். எப்போ கண்டாலும் நீ நல்லா எழுதுகிறாய், எழுது எழுது என்று என்னை ஊக்குவித்திருக்கிறார்கள், பாராட்டி இருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் அவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். புத்தக வெளியீடு என்பது உண்மையிலே ஒரு என்னன்னு சொல்றது, நாங்கள் இந்த 10 மாதம் பிள்ளைகளை சுமந்தால் இப்போ 3 மாதத்துக்கு முதலே இந்த புத்தகம் வெளியிடுறதுக்கான ஆயத்தங்கள் செய்து கொண்டிருந்தேன். ஒவ்வொரு நாளும் நான் எழுதுவேன், எழுதுவதை திருப்பி பார்ப்பேன், பிறகு அதை கொண்டு போய் கம்ப்யூட்டரில் டைப் பண்ணிட்டு பிறகு திருப்பி பார்ப்பேன். அப்படி அதோடையே மினக்கட்டு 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 அந்த 10 மாதம் எப்படி ஒரு தாய் தனது பிள்ளையை வைத்திருக்கிறாரோ அதே போல நான் அந்த 3 மாதம் இந்த கவிதையோடையே கொண்டு திரிஞ்சு திரிஞ்சு இன்றைக்கு நான் அதை வெளியிட்டிருக்கிறேன் என்பது எனக்கு உண்மையில் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அதோடு இந்த உண்மையில நான் இந்த முதல் மண்டபம் எடுப்பதற்கு நான் கனடத்திலே தேடி தெரிஞ்சேன். நான் இந்த மண்டபத்தை கண்டு இங்கே வரும்போது உடனே சொன்னார். அவர் முதல் நான் முன்ன ஒரு வருடத்துக்கு முதல் நான் அவரோட கதைக்கும் போது சொன்னார், உங்களுக்கு நாங்கள் புத்தக வெளியீடுகளுக்கு பணம் பெற்றுக் கொள்வதில்லை என்று. அந்த நினைவு என்னிடம் இருந்தது. ஆனாலும் எதற்கும் கேட்போம் என்று வந்து நான் கேட்டபோது அவர் புத்தக வெளியீட்டுக்கு பணம் பெற்றுக் கொள்வதில்லை என்று சொன்னார். சரி, அப்ப புத்தக வெளியீட்டுக்கு தானே பணம் இல்லை, சிற்றுண்டிகளுக்கு நாங்கள் பணம் கொடுக்கலாம், அதை செய்வோம். மேல எங்களோட தமிழை வளர்ப்பதற்கு இப்படியானவர்கள் எங்கள் உலகத்திலே தேவை, கட்டாயம் தேவை. என்ற தமிழை நாங்கள் எழுதி வச்சிருக்கிறோம், அதை வெளிப்படுத்துறதுக்கு சில பேரிடம் வசதி இருக்காது. ஒரு நூலை புத்தகமாக ஆக்குறதுக்கு நாங்கள் காசு கொடுக்க தந்தோம், அதுக்கு வந்து வெளியிடுறதுன்றது ஒரு எப்படியோ வெளியிட்டு தான் நாங்கள் அதை செய்ய வேண்டும். அதுக்கு பணம் இருக்காது. சிலரிடம் எல்லோரும் பணத்தை வைத்துக் கொண்டு செய்வது, எழுதுவது என்பது காசு கொடுத்து வருவதில்லை, எங்களுடைய உள்ளத்தில் இருப்பது தானே. அப்ப அதை நாங்கள் எழுதி போட்டு அதை வெளியிட முடியாமல் நிறைய பேர் இருக்கிறார்கள். நான் சிற்றுண்டிக்கு காசு கொடுக்கத்தானே வேணும் என்று திருப்பி வந்து கேட்கும் போது அவர் சொன்னார், இல்லை சிற்றுண்டிக்கும் பணம் இல்லை என்று சொன்னார். உண்மையில் என்னாலேயே நம்ப முடியவில்லை, இப்படி ஒருவர் இந்த உலகிலே இருக்கிறாரா, இப்படி ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர் இருக்கின்றாரா என்று. அவரை நாம் உண்மையிலே நாங்கள் போற்ற வேண்டும், வாழ்த்த வேண்டும். நன்றி, மிகவும் மிக மனமார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் நான் அவருக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன். அதுபோல எனக்கு விழாவை தலைமையேற்று நடத்திய மரபுப்பாமணி உடுகுலு கலா அம்மா அவர்களையும் நான் இந்த இடத்திலே நன்றி சொல்ல வேண்டும். வைத்திய கலாநிதி வைத்தியலிங்கம் யுகேஸ்வரன் ஐயா அவர்கள் எனது அருகாமை வீட்டுக்காரன். அவர் இந்த முகநூலில் எனது கவிதையை நெடுகலும் வாசிப்பார். நான் நோய் என்று அவரது வைத்தியசாலைக்கு சென்றாலும் என்னம்மா எழுதுகிறாயா, இந்த நல்லா எழுதுகிறாய், நீ தொடர்ந்து எழுது என்று என்னை ஊக்குவிப்பவரும் அவர். அவரை நான் சிறப்பு பிரதம விருந்தினராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது ஒரு ஆசை இருந்தது. என்னென்றால் என்னுடைய கவிதை முழுவதையும் அவர் வாசிக்கிறார். அவர் தான் வீட்டில் இருக்கிற நேரமோ எங்கேயோ போயிருந்தாலும் அவர் என்னுடைய கவிதையை வாசிக்கிறவர். அப்ப நான் எழுதுவதை அவர் ஆரம்பத்தில் இருந்து இப்ப வரையும் அவர் நான் எழுதின மாற்றங்களை கூடி கண்டுபிடிச்சிருப்பார் என்றுதான் நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே நான் அவருக்கு இங்கே நன்றி சொல்ல வேண்டும். அதே போல சிறப்பு விருந்தினராக வந்த குணேஸ்வரி அவர்கள் ரகுநாதன் அம்மையாருக்கும் நான் இந்த இடத்திலே நன்றி சொல்ல வேண்டும். அதோடு எனது புத்தகத்தை பெற்றுக்கொள்வதற்காக வருகை தந்திருந்த கிரீன் கிராஸ் உரிமையாளர் ஜெகசீலன் அவரது துணைவியாருக்கும் இந்த இடத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு எனது பாடசாலையின் அதிபர், நான் முன்னர் கற்பித்த பாடசாலை அதிபர், இருவரும் எனது குடும்பம். அவர்களை நான் முதலிருந்த பாடசாலையிலிருந்து நான் அடுத்த பாடசாலைக்கு போகும்போது நீ உண்மை என்னுடைய குடும்பத்துக்குள்ள தானே போகிறாய் என்று என்னை சொல்லித்தான் என்னை அனுப்பிவிட்டவா. அப்படியான இருவருக்கும் நான் உண்மையிலே தலை வணங்கி நன்றி சொல்ல வேண்டும். அத்தோடு எனது இந்த நிகழ்வுக்கான இறை வணக்கம் தமிழ்தாய் வாழ்த்தினை வழங்கிய மயூரதி அவர்களுக்கும், நடனத்தை வழங்குமே நடனம் என்றது அந்த பிள்ளைகளை வழிபடுத்திய அந்த ஆசிரியருக்கும், எனக்கு அனுமதி தந்த அதிபருக்கு நான் உண்மையில் மீண்டும் நன்றி கூற வேண்டும். நான் உடனே போய் கேட்டபோது, சார் எனக்கு ஒரு வரவேற்பு நடனம் தேவை, நான் இந்த பிள்ளைகளை எடுக்கட்டுமான்னு கேட்டபோது உடனடியாக அவர் ஓம் தாராளமாக கொடுத்து செய்யுங்கள் என்று சொல்லி எனக்கு மனம் சுளிக்காமல் சந்தோஷமாக எனக்கு விட்டவர். அதிபருக்கும் அந்த வழிபடுத்திய ஆசிரியருக்கு நான் இந்த இடத்திலே நன்றி சொல்ல வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் வீட்டிலே, டீச்சரின் வீட்டில் போய்தான் அவர்கள் அந்த பயிற்சியை மேற்கொண்டார்கள். எங்கள் பாடசாலையில் அவர்கள் வந்து நின்று செய்வதற்கு நேரம் போதாது. அந்த வகையில் நான் அவர்களுக்கும் நன்றியை செல்ல வேண்டும். அத்தோடு ஆசியுரையை வழங்கிய எங்களது குருபீடாதிபதி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நூலை வெளியீடு செய்து வைத்த பிரதம விருந்தினர் அவர்களுக்கும், எனது நூலுக்கான மதிப்புரை அதாவது நய உரையை வழங்கிய வே. நந்தகுமார் ஐயா அவர்களுக்கும், ஹரிதாவாச விசாகன் ஆசிரியர் அவர்களுக்கும், மற்றும் எங்களது திருமதி பீரிஸ் செல்வநாயகி அவர்களுக்கும் உண்மையில் நான் நன்றி சொல்ல வேண்டும். பீரிஸ் ஐயாவை நான் நயப்புரை செய்யுங்கோ என்று கேட்டபோது அவர் ஏன் எனது மனைவி செய்வார், நான் அவரிடம் கொடுக்கிறேன் என்று உடனே அவர் கொடுத்து விட்டார். அவர் சிறப்பாக செய்திருந்தார். உண்மையில் நான் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். பண்டத்தரிப்பில் இருந்து அவர்கள் இங்கே வந்து எனக்கு இருவரும் நிகழ்வினை சிறப்பித்திருக்கின்றார்கள். உண்மையில் அவர்களுக்கும் நான் இந்த இடத்திலே நன்றி சொல்ல வேண்டும். அதுபோல எனக்கு தொகுப்பு வழங்கிய, உண்மையிலே தொகுப்பினை வழங்கிய எனது தொகுப்பாளருக்கு நான் நன்றி சொல்வதற்கு எனக்கு வார்த்தை இல்லை. நான் வருவேன் என்று சொன்னதை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அவர் திருப்பியும் இன்று 11:30க்கு அங்கிருந்து வலிக்கிட்டு வந்துட்டார். வந்து 1 மணிக்கு நான் வர முதலே அவர் இங்கே நிற்கிறார். உண்மையிலே அவருக்கு நான் இந்த இடத்திலே நன்றி சொல்ல வேண்டும். அத்தோடு எனது பழைய பாடசாலை ஆசிரியர்கள் உண்மையில் அவர்கள் கூட நான் தொலைபேசியில், அதாவது முகநூல் குழுமங்கள் வாயிலாகத்தான், குலனங்கள் வாயிலாகத்தான் நான் எனது அழைப்புதலை அனுப்பியிருந்தேன். அதையே ஏற்று அவர்கள் வருகை தந்தது உண்மையிலே நான் அவர்களுக்கு மிகவும் நன்றி சொல்ல வேண்டும். அந்த வகையிலே அவர்களுக்கும் மற்றும் எனது விழாவை சிறப்பித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இந்த இடத்திலே நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. அத்தோடு எனது ஒளி அமைப்பு செய்த அவர்களுக்கும், எனது வீடியோ எடுத்து அந்த ஒளிப்பதிவுகளை செய்த இந்த எனது மாணவன் தான் அவர். நான் வந்து உங்களுக்கு செய்து தருகிறேன் டீச்சர் என்று சொல்லி வந்து செய்திருந்தவர். அவனுக்கும் நான் இந்த இடத்திலே நன்றி சொல்ல வேண்டும். அத்தோடு இந்த உபசரணைகளை, மண்டபத்தினுடைய உபசரணைகளை மனம் சுளிக்காது நாங்கள் கேட்டவுடன் எல்லா உபசரணைகளையும் வழங்கிய இந்த ராஜா கிரீன் ஹவுஸ் பணியாளர்களை நான் இந்த இடத்திலே உண்மையிலே நன்றி சொல்ல வேண்டும். அவர்களையும் நன்றி சொல்ல வேண்டியது எனது கடமையாக கடமைப்பட்டுள்ளேன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.